கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு கொரிந்தியர் பத்து பதினேழு. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். ஆம் பிரியமானவர்களே, நாம் மேன்மை பாராட்டுவது நம் கர்த்தரை குறித்து மட்டுமே அமைய வேண்டும். இந்த உலகத்தை குறித்தோ நம்முடைய படிப்பை குறித்தோ பணத்தை குறித்தோ நாம் மேன்மை பாராட்டாதபடி தேவன் நமக்கு பாராட்டிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவரை நாம் மேன்மைப்படுத்தும் போது தேவனை பிரசித்தப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் அவர் வந்து நம்மை ஆசீர்வதிக்க கடந்து வருவார். எனவே எல்லாவித சூழலிலும் தேவனை மேன்மை பாராட்டி அவர் பின்பாக நாம் கடந்து செல்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.